இதுதான் அரிசி பாயாசம் பாருங்கள். வர கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த ஸ்வீட்டை இது பண்ணி பாருங்கள். பால் பாயாசம் பண்ணுறதுக்கு அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சை அரிசியில் கூட நீங்கள் செய்யலாம். நான் வந்து பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். இதை வந்து கழுவிட்டு 1 மணி நேரம் இதை ஊற போடணும். 1 மணி நேரம் இது ஊறணும். நான் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் மூடி வச்சுடுறேன். இந்த கற்கண்டை இதில் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ராக் அந்த கல்கண்டு கிடச்சா கூட ஓகே. இது வந்து டைமண்ட் கல்கண்டு. இது கூடவே ஏலக்காய். இதை சேர்த்து நான் முதல்ல பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். பவுட்ரு பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். அடுத்தது 1/2 லிட்டர் பால் நான் சேர்க்குறேன். இது வந்து ஃபுல் மில்க் க்ரீம் தான் நான் இதை சேர்க்குறேன். பால் அடுப்பில் வச்சுட்டேன். அப்படியே கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். பால் நல்லா சுண்டி வரணும். பாருங்க, பால் நல்லா கொதி வருது பாருங்கள். இந்த நேரத்தில் இந்த ஊற போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இது 1 மணி நேரத்துக்கு இது ஊறின்னு இருக்கு. இந்த அரிசியை இதில் போட்டுடணும். எல்லா அரிசியும் இதில் நான் போட்டுடுறேன். இந்த பாலோடு வெந்து வரணும். நல்லா குழைய வேகணும். இப்போவே வந்து அந்த ஸ்வீட்லாம் சேர்த்துறாதீங்க. சேர்த்திங்கன்னா இந்த அரிசி வேகாது. இது நல்லா வெந்து கொடுத்த உடனே தான் அதுக்கப்புறம் தான் அரிசியை சேர்க்கணும். அது வரையும் இது வந்து வேகட்டும். ஆனால் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அரிசிலாம் போட்டுக்கிருக்கோம், பாலும் திக்கான பால், சட்டுன்னு அடி பிடிச்சிடும். அதனால் இதை அப்பப்போ கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அரிசியை போட்ட உடனே ஒரு கொதி வந்துடும். அது வந்த உடனே அடுப்பை வந்து அப்படியே மீடியமில் வச்சுடுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் அண்ட் ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் கொடுங்க. அப்புறம் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டும் கொடுங்க. இது பாருங்க, வெந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு அரை ஹவருக்கு டைம் எடுக்கும்.
பாருங்கள், இப்போ தான் அப்படியே வெந்து அந்த சேமியா மாதிரி இதோ தெரியறது பாருங்கள் சாதம். இன்னும் நல்லா இந்த சாதம் வந்து நல்லா குழையணும். இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எவ்வளோ டைம் ஆகுதுன்னு அப்படின்னு நினைக்காதீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து இது ரொம்ப இந்த மாதிரி ஸ்வீட் பண்ணி வைக்கிறது ரொம்ப விசேஷம். இது இன்னும் கொஞ்சம் நல்லா குழஞ்சி வரணும். இனிப்பை வந்து இப்போ சேர்த்துடாதீங்க, சேர்த்துட்டிங்கன்னா இந்த அரிசி வேகாது. பாருங்க, நல்லா வெந்து இப்படி குழஞ்சி வருது. நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்படி எடுத்து பாருங்க. அரிசி இப்படி எடுக்கும்பொழுதே இப்படி குழஞ்சி வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நேரம் அது இன்னும் குழையட்டும் குழையட்டோன்னு விட்டு வைக்காதீங்க. இந்த மாதிரி மேஷர் இருக்குது பாருங்கள், அதை வச்சு இதை பாருங்க, லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணினாலுமே அது குழஞ்சிடும். ஆனால் மேஷர் வந்து நல்லா க்ளீனாக இருக்கணும். இந்த உருளைக்கிழங்கு இதெல்லாம் மேஷ் பண்ணுறது தான். ஏன்னா பால் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இந்த மேஷரை நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் மேஷ் பண்ணுறது இது. இதை வச்சு இதை பாருங்க, லைட்டாக இந்த அடுப்பு வந்து ரொம்ப ஸ்லோவில் தான், அந்த ஸ்லிம்மில் தான் இருக்குது. அந்த டைமில் நீங்கள் இப்படி பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, சீக்கிரமாக சட்டுன்னு அப்படியே மேஷ் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், நல்லா மேஷ் ஆகிடுதா? இந்த டைமில் பொடிச்சு வச்சுக்கிறத இதில் சேர்ப்போம். இந்த மாதிரி சில ஷார்ட்கட்லாம் நான் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது பொடிச்சு வச்சுக்கிறத இதில் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு ஏலக்காய்லாம் இதிலே போட்டுட்டேன். அப்படி கலந்து கொடுங்க, செம்மையாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இப்போ வந்து முந்திரி திராட்சை வேணுன்றவங்க வறுத்து போட்டுக்கோங்க. ஆனால் அந்த ஸ்வீட்டுக்கு வந்து இந்த முந்திரி திராட்சையெல்லாம் போடுறது கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க போடுங்க. அப்புறம் குங்குமப்பூ இருந்தால் ஆப்ஷனல் தான், அதுக்கு மேலாக்க அப்படியே தூவி விடுங்க. எவ்வளோ சூப்பராக நல்லா அருமையாக பாருங்கள், ரெடி ஆகிடுதா? இதை வந்து ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். பால் பாயாசம், அரிசி பாயாசம் ரெடி ஆகிடுது. இப்போ பாசுமதி அரிசி இல்லை அப்படின்றவங்க பச்சரிசியில் கூட பண்ணிக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அரிசியை நிறைய போட்டாங்கன்னா அப்படியே கட்டிக்கும், அந்த கஞ்சி மாதிரி நல்லா திக்காகிடும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். அரிசியை வந்து கம்மியாக போட்டுக்கோங்க. வர கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த ஸ்வீட்டை இது பண்ணி பாருங்கள்.